இந்த பகுதியில் இருக்க துவரையை பாருங்கள். துவரை பார்த்தீங்கன்னா துவரை குச்சியே காஞ்சிருச்சு. செடியும் அந்தளவுக்கு இல்லை துவரை அறுவடை செய்த பிறகு. இது இருக்கையிலேயே மோசமான, அதாவது மண்ணில் சத்து இல்லாத பகுதி. அடுத்து அப்படியே நம்ம இன்னொரு பகுதியை பார்ப்போம். அதாவது பக்கத்துலேயேவும் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குச்சி காஞ்சி அந்தளவுக்கு சத்து இல்லாமல் சத்தே இல்லாமல் பிடிச்சி வளர்ந்துருக்கு. நம்ம குண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்கும். இதே இது இப்படியே தான் எடுக்கிறேன் நான். லை ஒரே வீடியோ தான் போடுறேன். ஏன்னா தனித்தனி வீடியோ போட்டோம்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்திருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே இது இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா துவரை நல்ல வளமான மண், குச்சி எல்லாமே தளர்த்துட்டு இருக்குது. தளிர்க்கிற நேரமே ஆனால் குச்சியும் எவ்வளோ பெருசாக தடிமனாக இருக்குன்னு பாருங்கள். கீழே தடிமனை பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே, அதாவது ஏதாவது ஒன்று ரெண்டு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, எல்லாமே இது அந்தளவுக்கு பெருசாக வந்து இருக்குது. நான் இன்றைக்கி தற்செயலாக இந்த பக்கம் வந்தேன். இன்னும் பின்னாடி பின்பகுதியெல்லாம் நிறைய இருக்குது, போயிட்டே இருக்கலாம். எல்லாமே நல்ல இது வளமான மண், வளமான பகுதி. இது சரியாக உழவு போடாமல் இருந்தே அப்படி இருக்குது. எல்லாமே நல்லா தளர்ந்துருக்கு. இதே இது அந்த பக்கம் பகுதியில் பார்த்தோம், சரியாகவே செடியே சரியாக வளரலை, குச்சியும் காஞ்சிருக்கு. அதாவது மழை பெய்யாமல் இருக்கிறதுனால, வெயில் அடிக்கிறதுனால குச்சியே காஞ்சிருக்கு. இதே இது இதில் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி லைட்டாக சாரல் பெஞ்சதுனால தளிர்த்துடுச்சு. இந்த மாதிரி எப்படி தழுத்துருக்கு பாருங்க. தோரங்குச்சி குச்சியை எவ்வளோ தூரத்துக்கு வெட்டியிருக்காங்க, எவ்வளோ தூரம் நம்ம உயரத்துக்கு வெட்டியிருக்காங்க. அதாவது சுமார் ஆறு அடி உயரத்துக்கு வெட்டியிருக்காங்க. அந்தளவுக்கு பக்க கிளைகளோட அந்தளவுக்கு இருக்குது, அந்தளவுக்கு அறுத்துருக்காங்க. எல்லாமே பக்க கிளைகள் விட்டு இது இன்னும் நுனியை ஒன்று கிள்ளியெல்லாம் விடலை. நம்ம ஒரு சில ஒரு சில நண்பர்கள் சொல்லுவாங்க, நுனியை கிள்ளி விட்டால் நல்லா பக்க கிளைகள் அடிக்கும். நம்ம நுனியெல்லாம் கிள்ளி விடுறதெல்லாம் கிடையாது. இருக்கிற வேலையில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னால் கிள்ளி விடலாம். இது இருக்குது எட்டு ஏக்கர் போட்டிருக்காது. அவ்வளவு நுனியை கிள்ளி விடணும்னா கூலி ஆள் அதுலேயே இழுத்துரும். இப்போ உள்ள கூலி ஆழத்தில் சுமார் ஒரு ஒரு முந்நூறுரூவா கேட்குறாங்க ஆவரேஜாக கூலி ஆள். கூலி இழுத்துரும். பாருங்கள் துவரை எப்படி இருக்கு.